ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பற்றினா பயங்கரமான கமல்ஹாசன் அவருடைய எபிசோட் போச்சுன்னு சொல்லணும்னு ஆசை தான். பட் செம்ம போரு, செம்ம மொக்க, செம்ம காண்டா இருந்துச்சு. ஒரு எபிசோடு கூட அந்த வாரத்தில் எதையுமே பார்க்காம சும்மா வந்து சின்ன டாஸ்க்காக ஒரு மூணு டாஸ்க்கு ஒன்றுமே விளங்காத ஒரு டாஸ்க்கை கொடுத்து அதை வந்து பேசுங்கன்னு கேட்டுட்டு கடைசியில் வந்து கேம்பிங் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த காலை காமிச்சிட்டு போயிட்டார். இது எதுக்கு இந்த டா இந்த கமல்ஹாசன் எபிசோடை கொடுக்கணும்னு எனக்கு தரி சத்தியமாக புரியல. இதுக்கு அவங்களே வந்து நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு அந்த கார்டை வந்து அந்த இதில் வரும் பாருங்க, டாஸ்க் புத்தகம் மாதிரி ஸ்டோர் ரூமில் அந்த மாதிரி கொடுத்துன்னு அவங்களே எவிக்ட் ஆகி போயிருப்பாங்க போல இருக்குது. செம்ம காண்டாயிடுச்சு, என்ன இது எபிசோடாக இது அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம Vichithra வந்து எவிக்டான விஷயங்கள் வந்துச்சு. ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன விஷயங்கள் தான். மாயா கூட அவங்க சேராமல் இருந்தால் கண்டிப்பாக வந்துட்டு என்னை பொறுத்த வரைக்கும் டைட்டில் வின்னர் ரன்னராக வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு மக்களோட சப்போர்ட் இருந்துச்சு. பட் அவங்களே அவங்களுக்கு வந்துட்டு சூனியம் வச்சுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு காரணம் மாயா. இப்பவும் ஒரு புது சூனியத்தை வந்துட்டு அர்ச்சனாக்கும் கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க, தினேஷ்க்கும் கிளப்பி விட்டுருக்காங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இன்னும் ஒரு மூணு நாலு வாரம் இந்த bigboss கண்டினியூ ஆச்சுன்னா எல்லாருமே வெளியே போயிடுவாங்க மாயாவை தவிர. ஸோ அது கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. கடைசியாக வந்துட்டு கொஞ்சம் கெத்தாக தான் Vichithra வெளியே போனாங்க. நல்ல ஒரு ஸ்பீச்லாம் கொடுத்தாங்க, பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஆனால் போகும்போது கூட வந்துட்டு தினேஷை வந்துட்டு கலாய்க்கிற விஷயங்கள் தான் வந்துட்டு போயிட்டே இருக்குது. அவங்களுக்கு ஏதோ ஒரு க்ரஷ் இருக்குது போல இருக்குது மா நம்ம தினேஷ்கிட்ட. மேபி அந்த ஏஜ் கேப்பால் வந்து அதை ஃபுல்ஃபில் பண்ண முடியலன்னு நினைக்கிறேன். பாவமாக இருந்துச்சு. ஏன்னா முதல்லேருந்தே பார்த்தீங்கன்னா தினேஷ் வந்து ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு அவங்களோட அவருடைய அந்த நட்பை வந்துட்டு ஏங்கிட்டே இருந்தாங்க இவங்க. அதை நீங்கள் ஃபீல் பண்ணிங்களான்றதை சொல்லுங்கள். ஏன்னா இவர் விலகி போனாலும் அவங்க வந்துட்டு திரும்ப திரும்ப அவர் ஏதாவது குறை சொல்லுவாங்க, ஆனால் அவர்கிட்ட போய் பேசுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. எல்லா டாஸ்க்லேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அது வந்துட்டு எண்டில் நடக்கும். என்னதான் குறை சொன்னாலும் கடைசியில் அவர்கிட்ட போயிட்டு ஒரு ஸ்மைலிங் அடிப்பாங்க. ஸோ இப்போ கூட பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாங்கன்னா நம்ம கமல்ஹாசன் அவர்கள் கை கொடுக்க வச்ச தருவெல்லாம் போச்சு. சரி போக இந்த இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது, கையெல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லி பண்ணியிருந்தாங்க. கடைசியாக ஆனால் வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கமல்ஹாசன் முன்னாடியே வந்து வச்சு செஞ்சு விட்டாங்க. kamal சார் முன்னாடி வந்துட்டு உள்ளே இருக்கிற ஆட்கள்கிட்ட பேசும்போது இந்த விஷயத்தை எடுத்து வைக்கிறாங்க. சார் இங்கே இருக்கிறதுலே ரொம்ப யூத்ஃபுல்லான ஆள் இவர் தான் சார், பயங்கரமான இளமையானவர் சார் அப்படின்ற மாதிரி வச்சாங்க. உடனே தினேஷ் வந்து அதை வந்து ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டார். ஆமாம் சார், இளமை வந்துட்டு மனசில் இருக்குது அப்படின்னும் போது Vichithra வந்து திரும்ப வந்து பயங்கரமாக கோவம் வந்துருச்சு சார், கொஞ்சம் எங்களை மாதிரி இருக்கீங்கன்னு சொல்லிட்டேன், அதுக்கு என்ன டென்ஷன் ஆகிட்டார் அப்படின்போது தினேஷ் வந்து இல்லை சார் நாங்கள் எல்லாரும் ஒரே செட்டுன்னு சொல்லிட்டாங்க, முத்து படம் ரிலீஸ் ஆகும்போது நான் ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தேன் சார் அப்படின்ற மாதிரி அவர் வந்துட்டு டென்ஷன் ஆகிட்டாப்புல. அதுக்கப்புறமா தெரியாமல் சொல்லிட்டு அதுக்கு இவ்வளோ கோவமா அப்படின்போது கமல்ஹாசன் வச்சு செஞ்சார். நான் சொன்னது கரெக்டாக ஆகிடுச்சு பார்த்தீங்களா, கை கொடுத்து நீங்கள் எவிட்டானாலும் அவரை வந்து விட மாட்டீங்களே, அவரை கலாச்சிக்கிட்டே இருக்கீங்களேன்ற மாதிரி சொல்லி கொஞ்சம் கலகலப்பாக போச்சு. இருந்தாலும் எனக்கு Vichithra இன்றைக்கி எவிக்டானது கொஞ்சம் வருத்தம் தான். எனக்கு வந்து விசித்ராவோட கேம் பிடிக்காது, உங்களுக்கே தெரியும். ஏன்னா அவங்க கேமே விளையாடல. பட் மக்களோட சப்போர்ட் இருக்கும்போது, மக்களோட சப்போர்ட்டே இல்லாமல் ரெண்டு பேர் உள்ளே இருக்கும்போது Vichithra எவிக்ட் பண்ணது ரொம்ப ரொம்ப தவறான செயல் அப்படின்றது என்னோட கருத்து. உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.